வணக்கம் சொந்தங்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க அப்படின்னு சொல்லி நானும் நம்புகிறேன். இன்றைக்கான வீடியோ என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு ரெசிபி, அதாவது பாவக்காய் புளிக்குழம்பு ஒரு தொக்கு மாதிரி எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்க போகிறோம். கூடவே மூணு kitchen tipes, ஒரு புது ரெண்டு விருந்தாளிங்க, குட்டி விருந்தாளிங்க வந்திருக்காங்க. அது கூடவே நம்ம Paul saara குட்டி என்னென்ன குறும்பு என்னென்ன சேட்டை பண்ணாங்க அப்படிங்கிறத அப் டு பாட்டம், அதாவது தூங்குற வரையும், காலையில் எழுந்ததுலேருந்து தூங்குற வரையும் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி புதுசாக பார்க்குற நண்பர்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தூங்கி எழுந்த உடனே நம்ம பாலுக்கு பாத்திரம் மாட்டிட்டோம். பாருங்கள், இந்த பூ அழகாக வந்து கொஞ்சம் வந்து விரிஞ்சு வந்துருச்சு. பார்க்கவே சந்தோஷமாக இருந்தது. ரெண்டு குட்டி விருந்தினர்கள் வந்திருக்காங்க. ஆல்ரெடி ஒரு ஷார்ட்ஸில் வீடியோ போட்டிருக்கேன். இவங்க வந்து நல்லா பெருசாக வளர்ந்துட்டாங்க. இப்போ அம்மா நாள் பார்த்துக்க முடியலன்னு இப்போ நம்மக்கிட்டே கொண்டு வந்து கொடுத்துருக்காங்க. காலைல எழுந்தோடனே அவங்களுக்கு ட்ரேலாம் மாற்றிட்டு சாப்பாடு வச்சுட்டு தண்ணி வச்சுட்டேன். காலைல ஆறு மணிக்கு கத்த ஆரம்பிச்சிடுறாங்க, எந்திரி எந்திரி எந்திரின்னு. அதுக்கப்புறம் டீ வைக்க ஆரம்பிச்சிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். நமக்கு எப்பவுமே இப்போ வந்து செவன் மந்த் ரன்னிங்கு. இவ்வளோ நாள் பசி அதிகமாக இல்லாமல் இருந்தது. இப்போ நைட்டு தூக்கம் இல்லை. ஸோ அதனால் காலையில் வந்து நல்ல பசி இருக்குது. ஸோ அதனால் நான் வந்து டீயும் வரைக்கும் சாப்பிட்டேன். அதுக்கு முள்ள குட்டி வாண்டுங்கெல்லாம் எழுந்துட்டாங்க. டீ குடிச்சு முடிக்கல. கீ கீன்னு சவுண்டு கேட்ட உடனே வெளியில தான் ஏதோ கேட்குது அப்படின்னு சொல்லி நினச்சிட்டாங்க. பார்த்தா நம்ம வீட்டுக்குள்ளே தான் அப்படின்னு சொல்லி கண்டுபிடிக்கிறாங்களான்னு பார்க்கலாம். saara குட்டி எழுந்துட்டாங்க. எழுந்த உடனே ரெஸ்ட் ரூம் போகிறீங்களா அப்படின்னு கேட்டதுக்கு ரெண்டு பேருமே ஒத்துக்கல. சரி என் கூடயே உட்காந்து டீ சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. டீ கூட ரெண்டு வரைக்கும் முக்கிய ஆளுக்கு ஒன்றுன்னு கொடுத்தேன், சாப்பிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் போய் ஃப்ரெஷ் ஆகிட்டு வந்தோம். அது வரையும் பாருங்கள் சவுண்டு கேட்டுட்டு ஆடிட்டு இருந்தாங்க.
ஏய்
ம் கிளி இருக்கா? கீ கீ சொல்லிடு Paul. கீ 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 கீ. கீழே உட்காந்து சாப்பிடு ஸ்மைல். கீழே உட்காந்து சாப்பிட்ற தங்க குட்டி. சரி அப்படியே உட்காந்து சாப்பிடு.
I அம்மா ஏ
ம் ஆ என்னது?
இ
ஈ போதா? ஆஹா,
எல்
ஹெலிகாப்டர்.
ஆமா எல்.
ஹெலிகாப்டர் வெளியில் போகிற சவுண்ட் பார்த்துட்டு இது பண்ணாங்க. அப்புறம் குத்த வச்சுட்டாரு. அது ரெஸ்ட் ரூம் கூட்டிகிட்டு போய் பாத்ரூம்லாம் போயிட்டு எல்லாம் கழுவி முடித்த உடனே அதுக்கப்புறம் பால் கொடுத்துட்டேன். அப்படியே எழுந்த உடனே அந்த ரெஸ்ட் ரூம் போயிடுவாங்க இவங்க. கூடவே பாத்ரூம் டாய்லெட்டு உட்கார வச்சிருவேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் வயிறு காலியானதுக்கப்புறம் தான் பால் கொடுத்தேன்.
நாங்க
நல்லா இருக்கா? பால் பாருங்க விரும்பி குடிக்கிறாரு. பார்க்குறதுக்கே ரெண்டு கண்ணு பத்தாது. எல்லாம் திருஷ்டி ஆகிடுன்னு சொல்லுவாங்க. அதனால் குழந்தைங்களுக்கு வந்து கண்ணெல்லாம் பட்டு போயிடும் ஃப்ரெண்ட்ஸ். குழந்தைங்களுக்கு எல்லாமே கொடுத்து பழகிட்டோம் அப்படின்னா பார்க்குறதுனால ஒன்றும் இல்லை என்னை பொறுத்தளவு. அப்புறம் saara குட்டியுக்கும் முகம்லாம் கழுவிட்டு ரெஸ்ட் ரூம்லாம் போயிட்டாங்க. அவங்களுக்கும் பால் கொடுத்தாச்சு. ரெண்டு பேரும் பால் குடிச்சிட்டாங்க. குடிச்சிட்டு டிவி ரிமோட் எடுத்துகிட்டு ஆடிட்டு இருந்தாங்க. டீ போடுங்க டீ போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் எழுந்தோடனே டீ போட வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கிளிக்கிட்ட போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளி சவுண்ட் போட்டுட்டு இருந்தது. நான் போனோன்னே என் பின்னாடியே வந்துட்டாங்க.
கீழயா?
அம்மா
ஆ Paul, இதுக்கு பேர் என்ன Paul?
அங்க பாரு ஆ பாக்கு.
ஆ சார் அதெல்லாம் போடக்கூடாது உள்ள. Paul, இதுக்கு பேர் என்ன?
இது என்ன?
கிளி ரெக்கை.
அம்மா.
ஆ அது என்னது?
கிளி
என்ன saara?
கிளி.
கிளியா? Paul, இதுக்கு பேர் என்ன?
சாப்பாடு. நீ சாப்பாடு.
ம் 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 ஆ
ஆவு. இல்ல கிளி.
காக்காவா?
இல்ல கிளி.
Paul கீ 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 சொல்லு.
இது என்ன இது? ஆ அம்மா, இது என்ன உள்ள இருக்கு?
ஆ என்ன உள்ள இருக்கு?
இது ஆட்டு இருக்கு. ஆ
ஆஹ என்னது?
அம்மா
காக்கா. ஆஹ
அம்மா, இது என்ன?
ம் என்னது?
ஆ
காக்கா இல்லை Paul, கீ கீ.
ஆமா.
Paul வந்து காக்கான்னு தான் சொல்கிறாரு, கிளின்னு ஒத்துக்கவே மாட்டேங்கிறாரு. அதுக்கப்புறம் saara குட்டி அந்த வரிக்கையை சாப்பிட்டதில் எடுத்து வைங்க அப்படின்னு எடுத்து வச்சாங்க. Paul பாருங்கள் பில்லோலாம் கொண்டு போய் எடுத்து வைக்கிறாரு. saara குட்டி வாங்கி அதையும் கொண்டு போய் வச்சாங்க. அப்படியே காலையில் வந்து கொஞ்ச நேரம் அப்படியே விளையாண்டுட்டு இருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். அவங்க விளையாண்டுட்டு இருக்கட்டும், வாங்க இன்றைக்கான ரெசிபி என்னென்னு பார்த்துடலாங்களா? நம்ம வந்து இன்றைக்கி பாவக்காய் வச்சு தான் ஃப்ரெண்ட்ஸ் ஒரு டிஷ் பண்ண போகிறோம். கசப்பே இல்லாமல், அதாவது அறுசுவையும் இருக்குன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி தான். ஃபஸ்ட்டு அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இந்த மாதிரி வந்து பாவக்காய் வந்து கொஞ்சம் பெருசாக இருந்தது, அதனால் முழுசாக இருக்காமல் அதில் நடுவில் இருக்கிற விதையெல்லாம் எடுத்துட்டு ஒன்றை வந்து ரெண்டாக கீறி அதுக்கப்புறம் நான் போட்டிருக்கேன். இதோடைய ஆயிலும் கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வதக்கி விட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்படி செய்யும்போது கசப்பு வந்து கண்டிப்பாக குறைஞ்சிரும். இதை வந்து நம்ம மோர்லேயும் போட்டு வைக்கலாம். பாவக்காவை மோரில் ஊற்றி இது பண்ணாலும் கசப்பு போயிடும். அது மாதிரி தண்ணியை வந்து வேக வச்சுட்டு உப்பு போட்டு வேக வச்சுட்டு அந்த தண்ணியை வடிச்சிட்டு கூட பண்ணலாம். நம்ம குழம்புக்கு அப்படிங்கும்போது நீங்கள் இப்படி உப்பு ஆயில் இது ரெண்டும் போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம மிக்ஸ் பண்ணாலே போதுமானது. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதுலேயே வந்து காய் வந்து கொஞ்சம் வந்து தோண்டு வந்துடணும், கொஞ்சம் நல்லா சுருங்கிடணும். இதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து இந்த பாவக்காயை தனியாக மாற்றி வச்சுக்கலாம். இதே எண்ணெய் யூஸ் பண்ணலைன்னா இந்த எண்ணெயை வந்து மாற்றி வச்சுட்டு நீங்கள் தனியாக வேறு எண்ணெய் கூட யூஸ் பண்ணிக்கலாம். நான் இதே எண்ணெய் தான் ஃப்ரெண்ட்ஸ் யூஸ் பண்ணுறேன். இது கூடவே கடுகு, சீரகம், மிளகு, கூடவே கொஞ்சமாக வெந்தயம் போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். கடலம்பருப்பு, உளுந்தம்பருப்பு எப்போ நம்ம தாளிக்கிறதுக்கு போடுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி நம்ம போட்டுக்கலாம். கொஞ்சம் வெந்தயம் சேர்த்தாதான் ஃப்ரெண்ட்ஸ் புளிக்குழம்பு ரொம்பவே நல்லாயிருக்கும், நல்ல ஜீரண சக்தியும் கிடைக்கும். நம்ம எப்படி மீன் குழம்புக்கு போடுறோமோ அந்த மாதிரி இதுக்கும் நம்ம வந்து போட்டுக்கலாம். ஒரு ரெண்டு வெங்காயம் ஃப்ரெண்ட்ஸ், பெரிய வெங்காயம் தான் எடுத்திருக்கேன், எனக்கு சின்ன வெங்காயம் எடுக்கல. பெரிய வெங்காயம் எடுத்துகிட்டு ஒரு பத்து பல் பூண்டை தட்டி போட்டுட்டு கூடவே உப்பு சேர்த்துக்கோங்க.
உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விட்ருங்க ஃப்ரெண்ட்ஸ். வெங்காயம் நல்லா வதங்கி வரணும். கூடவே ரெண்டு தக்காளி பழம் சேர்த்துருக்கேன். பெரிய பழமாக இருக்கும் இது. சின்ன பழமாக இருந்தால் ஒரு மூணுலேருந்து நாலு கூட சேர்த்துக்கலாம். நம்ம வந்து மசாலா ஆட்டி ஊற்றி வைக்க போகிறதில்ல, புளி ஊற்றி தேங்காய் ஊற்றி தான் பண்ண போகிறோம். அதனால வந்து தக்காளி வெங்காயம் நம்ம தேவைக்கேற்ப போட்டுக்கலாம். தக்காளி வந்து நம்ம அடித்து கூட போட்டுக்கலாம். எனக்கு வந்து அடித்து போடுறதுக்கு பிடிக்கிறது இல்லை, நான் மிக்சியில் ஜாரில் போட்டு அடித்து போடுறதில்ல. இப்படியே வந்து நம்ம தாளிச்சு விட தாளிச்சு விடவே நமக்கு சரியாக போயிடும். நல்லா வதங்கி கொஞ்சம் வந்ததுக்கப்புறம் தக்காளி உடஞ்சி வந்ததுக்கப்புறம் மஞ்சள் தூள், மல்லித்தூள் ஒரு ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் மிளகாய் தூள் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு ஒரு ஸ்பூன் மட்டும் சாம்பார் தூளோ இல்லை குழம்பு மிளகாய் தூளோ ஒரு ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அடி பிடிச்சிடாமல் பார்த்துக்கோங்க. அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. கொஞ்சம் லேசாக அந்த சூட்டில் வதங்கின உடனேவே தேவைக்கேற்ப கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இப்படியே வதக்கணும் அப்படின்னா கட்டாயமாக கரிஞ்சு போயிடும். அதனால நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா வந்து நம்ம எவ்வளோ தண்ணி ஊற்றுறோமோ அந்தளவுக்கு இதுவே கிரேவி வரும். எப்படி பிரியாணிக்கு வந்து கிரேவி வந்தால் நல்லா இருக்குமோ, புளிக்குழம்புக்கும் கூட நமக்கு நல்ல கிரேவி எந்த அளவுக்கு வருதோ அந்த அளவுக்கு குழம்பு வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். இது ஒரு தொக்குன்னு கூட சொல்லலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் தேங்காய் ஆட்டி ஊற்ற போகிறோம். கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி வந்து நமக்கு தேவைக்கேற்ப ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வந்து இந்த ப மசாலாவில் இருக்கிற பச்சை வாசம் போகணும். நல்லா வந்து கொதித்து மேலே வரணும். அதுக்காக தான் வந்து நம்ம இந்த வந்து தண்ணி ஆட் பண்ணிக்கிறோம். நல்லா வந்து பச்சை வாசம் போனதுக்கப்புறம் இந்த பாவக்காயை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அடி பிடிக்காமல் பார்த்துக்கோங்க. ரெண்டு டைம் மூடி வச்சு கூட நம்ம வேக வச்சு எடுக்கலாம். நம்ம வந்து இந்த மசாலாவோடவே வந்து இந்த பாவக்காய் வந்து நல்லா மிக்ஸ் ஆகிடணும். கண்டிப்பாக உடையாது. பாதி தான் வந்து வெந்திருக்கு இல்லைங்களா, மீத பாதி வந்து நம்ம இப்படி வேக வச்சு எடுத்துக்கலாம். ஆல்ரெடி பாவக்காய்க்கு உப்பு போட்டிருக்கோம், வெங்காயம் வதக்கும் போது கொஞ்சம் உப்பு போட்டிருக்கோம். அதனால் புளி ஊற்றிட்டு தேவைப்பட்ட உப்பு போட்டுக்கலாம். நல்லா ஒரு ரெண்டு மூணு தடவை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். எண்ணெய் இந்த மாதிரி மேலே பிரிஞ்சு வரும்போது நம்ம இந்த ஸ்டேஜில் புளி சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் புளிப்புக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் புளி போட்டுக்கோங்க. நான் சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு இன்றைக்கி புளி ஊற்றி புளி ஊற வச்சு எடுத்திருக்கேன். அந்த அளவு புளி ஊற்றிருக்கேன். புளி ஊற்றுனவே நல்லா வதக்கி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த புளியோடையும் நல்லா பாவக்காய் வேகும்போது இன்னிமே நமக்கு வந்து குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். உடனே நம்ம வந்து தேங்காய் ஊற்றிட வேண்டாம். புளியோடையும் நல்லா வந்து தாளித்து விட்டுக்கலாம். ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு கால் மூடி ஃப்ரெண்ட்ஸ், அதிகமாக தேங்காய் போட வேண்டாம். கால் மூடி தேங்காவும் ஒரு நாலு சீரகமும் சேர்த்து போட்டு நல்லா வந்து ஃபைன் பேஸ்ட்டை அரைச்சி எடுத்திருக்கேன். இதையும் அதோடையே நல்லா ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு தேவையான அளவு உங்களுக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். நான் கொஞ்சம் மிக்ஸ் எக்ஸ்ட்ராவே ஊற்றுறேன். நல்லா வந்து இனி நல்லா நமக்கு எண்ணெய் பிரிஞ்சு வர வரையும் நமக்கு தொக்கு பதத்துக்கு வந்துடும். உங்களுக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ அந்த அளவு ஊற்றிக்கோங்க.
நல்லா கொதி வந்த பின்னாடி அதுக்கப்புறம் நம்ம வந்து அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சதுக்கப்புறம் ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. இப்படி மூடி போட்டு மூடினதுக்கப்புறம் எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வரணும் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் இதுதான் ஃபைனல் டச்சு. புளிக்குழம்பை பொறுத்தளவு நல்ல எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வரணும். அதுக்கு ஒரு ரெண்டுலேருந்து மூணு தடவை மூடி வச்சு இறக்கிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் வெல்லம் நம்ம சேர்த்த வேண்டியதாக இருக்கும். வெல்லம் வந்து ஒரு சின்ன பிஞ்சு ஒரு வெல்லத்தை தண்ணியில் கரைச்சி இதோட நம்ம ஊற்றிக்கலாம். ஏன்னா கொஞ்சம் கசப்பு இருந்தாலும் எடுத்துரும். இன்னொன்று புளிப்போடு சேர்த்து அந்த அறுசுவைன்னு சொன்னேன் இல்லைங்களா, இந்த இனிப்பும் இருந்துச்சு அப்படின்னா நமக்கு வந்து கட்டாயமாக டேஸ்ட் நல்லாயிருக்கும். உப்பும் சேர்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு சாப்பிடும்போது கொஞ்சம் வந்து நமக்கு கசப்பாக இருக்கிற மாதிரி தோணும். ஒரு ரெண்டு டைம் நம்ம கொதிக்க வைக்கும்போது நமக்கு வந்து கசப்பே தெரியாது. வெல்லம் சேர்த்தது வந்து ஒரு டைம் ஆறி அப்புறம் வந்து சூடாகி அதுக்கப்புறம் ஆறுனதுக்கப்புறம் தான் அந்த வெல்லத்தோட ஈர்ப்பு வந்து நமக்கு இருக்கும். வெல்லம் போட்டதுக்கப்புறம் மறுபடியும் ஒருக்க மூடி வச்சு நல்லா கொஞ்சம் கொதி வந்து எண்ணெய் பாருங்கள் எந்த அளவுக்கு பிரிஞ்சு வந்திருக்குன்னு. இந்த அளவுக்கு பிரிஞ்சு வந்திருக்கணும். பாவக்காயும் நல்லா வெந்திருக்கு, பாவக்காய் உடையலை, அதையும் பார்த்துக்கோங்க. இந்த ஸ்டேஜ் வந்தோடனே நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நமக்கு ருசியான தொக்கு ரெடி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் ரெண்டு குட்டி வேண்டுங்களையும் குளிக்க வச்சாச்சு. ஃபஸ்ட்டு Paul குளிக்க வச்சாச்சு, அதுக்கப்புறம் saara குளிச்சிட்டாங்க. மிஷின் துணி போட வேண்டிய வேலை இருந்தது, அதை ஃபஸ்ட்டு போட்டு விட்டுறலாம் அப்படின்னு சொல்லி போட்டு விட்டுட்டோம். மார்னிங் டிஃபனுக்கு நம்ம வந்து சேமியா பண்ணியிருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். சேமியா தான் பாப்பா கேட்டுகிட்டே இருந்தாங்க. அதனால் இன்றைக்கி காலையில் வந்து நம்ம வந்து சேமியா பண்ணிட்டோம். சேமியாவுக்கு வரமிளகா போட மறந்துட்டேன், அதனால் வந்து தனியாக வரமிளகா தாளித்து போட்டிருந்தேன்.
என்னது சேமியா?
நல்லா இருக்கு,
டேஸ்டாக இருக்குமா? சரிடா முத்தாரு.
saara முன்னத்தை விட நல்லாவே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. பேசவே மாட்டாளோன்னு நினச்சோம் நாங்கள். இப்போ நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது. Paul பாருங்கள், லெஃப்ட் ஹேண்ட்லேயே சாப்பிட்றாரு. அவங்க அப்பா எடுத்து எடுத்து விட்டுட்டு இருந்தாங்க. ரைட் ஹேண்டை விட லெஃப்ட் ஹேண்டில் தான் ஃப்ரெண்ட்ஸ் Paul அதிகமாக சாப்பிட்றாரு. இப்போ தான் மாற்றி மாற்றி கொஞ்சம் கொஞ்சமாக சொல்லி கொடுக்குறோம். saara சூடாக இருந்தங்காட்டி புக் படிச்சுட்டு இருந்தாங்க, அதுக்கப்புறம் தான் சாப்பிட ஆரம்பித்தாங்க. இப்படி தான் வந்து நமக்கு வந்து பிரேக்ஃபாஸ்ட் போச்சு. நம்ம வந்து கிளிக்கும் கொஞ்சம் சேமியா வச்சிடலாம். கிளி எல்லாமே சாப்பிடுதான் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதனால் சுட சுட என்ன கொடுத்தாலும் கிளி சாப்பிட்டுக்குது. கூண்டுக்குள்ளே வச்சு வளர்த்தணும்னு இல்லை, கிளி நல்லா வெளியில் வரும். எனக்கு தான் கொஞ்சம் பயம், கொத்திடும் குழந்தைங்கள கொத்திடும்னு. அதனால் போக போக நம்ம வெளியிலலாம் விடலாம். அந்த வீடியோஸையும் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். பசங்க Paul கொஞ்சம் பயப்படுறாரு பாருங்கள், கிளியும் சாப்பிடுது.
எதுக்கு நீ துணியெல்லாம் இப்படி நினச்சிட்டு வந்திருக்க பாத்ரூம்லேருந்து?
சாப்பிட்டோன்னே இவர் போய் பாத்ரூமில் போய் கை கழுவுறேங்கிற பேரில் எல்லாம் நினச்சிட்டு வந்துட்டார்.
ஆ, எத்தனை துணி மாத்துறது? ஏ Paul?
என்ன ஈரமாக இருக்குன்னு கேட்டவுடனே ட்ரெஸ்ஸை கழட்டி போட்டார். இவருக்கு ட்ரெஸ் மாற்றுறது என்ன புதுசாக பாருங்கள். அடுத்த ஒரு ட்ரெஸ் மாற்றிட்டோம். மடியிலே தான் வந்து உட்காருவேன்னு சொன்னார். நான் தான் கொஞ்ச நேரம் தள்ளி தள்ளி விட்டுட்டு இருந்தேன். வந்து மடியில் வந்து ஜம்முன்னு உட்காந்துட்டாரு. கொஞ்ச நேரம் இந்த பக்கம் போயிட்டு வர்றதுக்குள்ளே பவுடர்லாம் கொட்டி எடுத்து சாப்பிட்றாரு. சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி தான் வாயில் ஒரு அடி போட்டிருக்கேன். ஏன்னா நம்ம வந்து பால் பவுடர் இந்த இதெல்லாம் கொடுக்குறோம் இல்லைங்களா, அதை பார்த்துட்டு சொல்கிறாரு. நான் பொறுமையாக எவ்வளோ சொல்லிட்டேன், கேட்கல. அதனால் இன்றைக்கி எப்படி லேசாக வாயில் ஒரு அடி கொடுத்துருக்கேன். குழந்தைங்கள அடிக்க வேண்டிய நேரத்தில் அடிக்கணும், கண்டிக்க வேண்டிய நேரத்தில் கண்டிக்கணும், கொஞ்சம் வேண்டிய நேரத்தில் கொஞ்சணும். ஸோ அதனால் ஒரு அடி கொடுக்கறதுனால தப்பு கிடையாது. இதுக்கப்புறம் இப்போ வந்து பவுடர் நக்கிற பழக்கத்தை விட்டுட்டாரு. ஆனால் எவ்வளோ கோவம் வருதுன்னு பாருங்களேன். அதுக்கப்புறம் பவுடரெல்லாம் எடுத்து வச்சு எல்லாம் கூட்டி வரனதுக்கப்புறம் ரெண்டு பேரும் சமைச்சு சமைச்சு சாப்பிட்டு விளையாண்டுட்டு இருந்தாங்க. மூஞ்சியே பவுடராக இருந்தது. இவங்க எனக்கு இந்த பாத்திரத்தை கொடு அந்த பாத்திரத்தை கொடுன்னு ஒரே சண்டை. அவங்க அக்கா என்ன பண்ணுறாங்களோ அதெல்லாம் இவங்களும் பண்ணணும் அப்படின்னு சொல்லி பவுலும் விரும்புகிறாரு. ரெண்டு பேரும் சேர்ந்து என்னையை டிஸ்டர்ப் பண்ணாமல் இருந்தால் சரி. அப்புறம் பவுலுக்கு தூக்கம் வந்துருச்சு.
என்னப்பா
தொட்டியில் போட சொல்லிட்டு இருந்தார். டிவியும் பார்க்கணும் தூங்கவும் செய்யணும்னா எப்படி?
டீ பார்க்குறியா? மானா விடு, தொட்டில் வானா கூட.
அப்புறம் தான் தொட்டியில் போட சொல்லி அழுதாரு. அதுக்கப்புறம் போட்டு தூங்க வச்சேன்.
என்ன? ஆ தொட்டில் போடணுமா?
பகல் ஒரு டைம் கன்ஃபார்மாக தொட்டியில் தான் ஃப்ரெண்ட்ஸ் தூங்குறாரு. ராத்திரி சமயங்களில் பக்கமே படுத்துக்கிறாரு. பகலில் ஒரு டைம் தூங்கும்போது மட்டும் தொட்டியில் போட்டுறது. saara குட்டி தூங்கலை பாருங்க.
பயமா.
Paul நல்ல பையனா?
ஆமா, பார்த்துட்டேன்.
வச்சு தூங்கிட்டான். ஆ மெதுவாட்டணும். தூங்கிட்டான் அவன், விட்டுரு.
இதம்மா கொஞ்சம் ஆட்டிடமா.
ம் ம்
அப்புறம் சத்து மாவுன்னு கேட்டு அடம்பிடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால சரின்னு சொல்லிட்டு சத்து மாவு கொடுத்தாச்சு. அதையும் சாப்பிட்டாங்க. கொஞ்ச நேரம் தான் தூங்கினாரு. அதுக்குள்ளே Paul எழுந்துட்டாரு. அவரோட தூக்கமே அவ்வளோதான். அது தூங்குறதே பெரிய விஷயம். ஆனால் நைட்டு கரெக்டாக டான்னு ஒம்பது மணி அடிக்கிறதுக்குள்ளே தூங்கிடுவார். அதனால் பகலில் கொஞ்ச நேரம் தூங்கினா ஒன்றும் பிரச்சனை இல்லை.
என்னை பொறுத்தளவு நைட் டைம் தூங்கிட்டால் போதும். saara குட்டி தான் நைட்டு வந்து தூங்க மாட்டாங்க. பகலில் வந்து ஒரு மணி நேரத்துக்கு மேலேயே தூங்கிடுவாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் வெளியில் போயிட்டோம். ஈவினிங் ஆகிடுச்சு. துணியெல்லாம் காய போட வேண்டிய வேலை இருந்தது, காய போட்டுட்டு இருந்தேன். இவங்க வந்து பின்னாடி வந்து எல்லாம் விளையாண்டுட்டு இருந்தாங்க. உள்ளே போ கதவை சாத்துற அப்படின்னு சொன்னோடனே Paul பாருங்க ஒரே ஓட்டமாக ஓடுறாரு. கையில் மீனோட கல்லெல்லாம் எடுத்து வச்சுருக்காரு. அதனால போகிறாரு, பிடுங்கிடுவோமோ அப்படின்னு சொல்லிட்டு. எப்படியோ அவரை உள்ளே கூட்டிகிட்டு போயாச்சு ஃப்ரெண்ட்ஸ். உள்ளே போய் நம்மக்கிட்ட வீடு என்னென்ன கசகசன்னு ஆனாலும் பரவாயில்ல. அப்புறம் இவங்க அப்பா பப்ஸு வாங்கிட்டு வந்திருந்தார். நாலு பப்ஸு நாலு ரூபா ஒரு பப்ஸு நாலு ரூபா அப்படின்னு வாங்கிட்டு வந்திருந்தார். எயிட்டி ருபீஸ்க்கு கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் வாங்கிட்டு வந்திருந்தார். பொறுமையாக வச்சு சாப்பிடட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. சூலூரில் ஒரு பப்ஸு நாலு ரூபாய்க்கு பண்ணுறாங்களாம். எல்லா பேக்கரிக்கும் இவங்க தான் சப்ளை பண்ணுறாங்களாம். உருளைக்கிழங்கு வெங்காயம் போட்டிருந்தது. ரொம்பவே நல்லா இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். டேஸ்ட் வைஸ் நல்லா இருந்துச்சு. குவான்டிட்டி வைஸும் ஓகே தான் சொல்லலாம். ஏன்னா கடையில் வந்து ஏழு ரூபாய் எட்டு ரூபாய்க்கு தராங்க. இது நாலு ரூபாய்க்கு தான்.
Welcome. ம் welcome.
என்ன வாங்கி கொடுத்தாலும் saara குட்டி thanks சொல்லுவாங்க. நாலு ரூபாய்க்கு ஒர்த்து தான் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் நைட்டுக்கு நான் வந்து இட்லி பண்ணியிருந்தேன். இட்லி வந்து நம்ம வந்து மாவு ஆட்டுறதுக்கு எப்படி எப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருக்கோம். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன், தேவைப்பட்டால் பாருங்கள். சாஃப்டாக இட்லி வரும். அதோட டிப்ஸ் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எப்போ போல் பாத்திரத்தெல்லாம் கழுகிட்டு வீட்டெல்லாம் தொடச்சிட்டு ஒரு பத்தியும் பற்ற வச்சாச்சு. குட்டி வாண்டங்களையும் நைட்டு குளிக்க வச்சாச்சு. குளிக்க வச்சுட்டு தான் இட்லி கொடுத்தேன். சமத்தாக சாப்பிட்டுக்கிட்டாங்க. saara குட்டி தான் சாப்பிட்றதுலேருந்து ஏமாற்றிட்டே இருப்பாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்டு விட்டுருவாங்க. அதுக்கப்புறம் நான் சாப்பிடும்போது கொஞ்சம் ஊட்ட வேண்டியதாக இருக்கும். பவுலை பொறுத்தளவு நல்லா சாப்பிட்ருவார் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. என்ன வீடே இறச்சி வீடே நாசம் பண்ணுவார். அதுக்கப்புறம் ஒரு ஒரு மணி நேரம் ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே விளையாடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேரும்.
ஏய் தம்பி மேல பட்டுரும்.
ஏன்னா சாப்பிட்டோன்னே தூங்க வைக்க மாட்டேன். கொஞ்ச நேரம் நல்லா விளையாடுவாங்க. விளையாண்டதுக்கப்புறம் டிவி ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நைட்டுக்கு பால் கொடுக்க வேண்டியது இருக்கும். பால் கொடுக்க வச்சுட்டு தூங்க வச்சிடலாம். குழந்தைங்களை எப்படி டைமுக்கு தூங்க வைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் டவுட்ஸ் கேட்டிருந்தீங்க. அது மட்டும் இல்லாமல் குழந்தைங்களுக்கு கொடுக்க வேண்டிய ஃபுட்டை பற்றி தான் ஃப்ரெண்ட்ஸ் கேட்டிருந்தீங்க. நைட்டுக்கு வாஷிங் மிஷின் டப் க்ளீன் கேட்டுச்சு. டப் க்ளீன் போட்டு விட்டுட்டு பவுலையும் சாராவையும் தூங்க வைக்க வந்துட்டோம். நாளைக்கு அதாவது சண்டே நான் வந்து லைவ் வரேன் friends. Sunday evening four o'clock நான் லைவ் வரேன். உங்களுக்கு என்னென்ன டவுட்ஸ் இருக்கோ கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து லைவில் சந்திக்கலாம். பேபிக்கான டிப்ஸ் வந்து நான் வந்து ஒரு டாபிக் பேசிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து லைவுக்குள்ளே போகலாம். உங்களோட கமெண்ட்ஸ்க்கும் கண்டிப்பாக நான் ஆன்சர் பண்ணுறேன். புதுசாக பார்க்குற நண்பர்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முடிஞ்ச அளவு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் கருத்துக்களை கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். லைவ் நான் அதிகமாக வந்தது கிடையாது. ஸோ அதனால் என்னால் முடிஞ்ச அளவு என்னோடய பெஸ்ட்டை கொடுக்க ஆரம்பிக்கிறேன் பாருங்கள். அதுக்கப்புறம் சாப்பிட்டதுக்கப்புறம் ஒரு ஆஃப் அன் ஹவர் கேப் விட்டதுக்கப்புறம் தான் பால் கொடுப்பேன். அப்போ தான் வந்து குடிப்பாங்க முழுசாக. சாப்பிட்ட உடனே கொடுத்தாவே முழுசாக குடிக்க மாட்டாங்க. அப்புறம் பாலை கொடுத்து முடித்த உடனே அதுக்கப்புறம் என்ன, Paul வந்து ஒரு பத்து நிமிஷம் கால் மணி நேரம் தான். நாங்கள் நைட் எப்போவுமே ப்ரேயர் பண்ணுவோம். ப்ரேயர் பண்ண பண்ணவே தூங்கிடுவார். saara குட்டி தூங்க வைக்கிறது தான் கொஞ்சம் கஷ்டம், ஒரு மணி நேரம் ஆகும். பாருங்க, Paul போயிட்டார். Paul போய் அவர் பாட்டு கதவை சாத்திட்டு படுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த ரூம் தான் ஃப்ரெண்ட்ஸ் இருட்டாக இருக்கும், மற்ற எல்லா ரூமும் இதாக இருக்கும். நம்ம வந்து இன்றைக்கான டிப்ஸ் பார்த்துடலாங்களா? நம்ம சேமியாவோ உப்புமாவோ ரவையோ எதுவாக இருந்தாலும் காரம் போட மறந்துட்டோம் அப்படின்னா தனியாக நம்ம கடுகு கருவேப்பிலை தாளிச்சிட்டு அதோட வரமிளகா போட்டு காரம் அதில் இறங்கினதுக்கப்புறம் நீங்கள் வந்து சேமியாவில் ஆட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்படி செய்யும்போது நமக்கு தேவையான அளவு காரம் இருக்கும். நம்ம தேங்காய் ஆட்டும் போது வெறும் தேங்காய் மட்டும் ஆட்டாமல் கொஞ்சம் சீரகம் சேர்த்துக்கோங்க. இப்படி சீரகம் சேர்த்து நம்ம ஆட்டும் போது குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாகவே இருக்கும். நமக்கு கவுண்டர் டாப் எப்பவுமே வந்து கசகசன்னு அழுக்காகவே இருக்கும். அதுக்கான ஒரு டிப்ஸ் தான், எப்பவுமே ஒரு பாத்திரம் பக்கத்தில் வச்சுக்கோங்க. எப்போல்லாம் நம்ம காய்கறி கட் பண்ணுறோமோ, காய்கறினா காய்கறி மட்டும் கிடையாது, வெங்காயம், வெங்காயத்தூள் என்னென்ன வேஸ்ட் இருக்கோ இந்த மாதிரி தனியாக ஒரு பாத்திரத்தை வச்சு போட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் கவுண்டர் டாப் வந்து எப்பவுமே கசகசன்னு இருக்காது, ரொம்பவே நீட்டாக இருக்கும். இதை நம்ம எடுத்து தூக்கி போட்டுடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நானும் நம்புறேன். அப்படி இருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் கருத்துக்களை கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். டிப்ஸ் எனக்கே தெரிஞ்சதான் சொல்லியிருக்கேன். Okay friends, love you guys, bye. Next வீடியோவில் பார்க்கலாம். Thanks for.